மகாத்மா காந்திஜியின் பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் செங்கல்பட்டு அடுத்த காட்டாங்குளத்தூர் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆத்தூர் பகுதியில் அமைந்துள்ள பக்தவச்சலம் சஷ்டியப்த பூர்த்தி உயர்நிலைப் பள்ளியில் மகாத்மா காந்தியின் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் மாணவ மாணவிகளுக்கு குறள் நெறியில் காந்திஜியின் வாழ்க்கை என்னும் பொருள் பற்றிய பேச்சுப் போட்டி நடத்தப்பட்டது.
இத்தனை அற்புத பண்புகளையும் பெற்ற அண்ணல் சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒருதலையா உட்கோட்டம் இன்மை பெறின் என்ற குறளுக்கு இலக்கணமாக வாழ்ந்தார் என்று கூறுவதை காட்டிலும் குறளாகவே வாழ்ந்தார் என்று கூறி.
இந்த பேச்சுப் போட்டியில் ஏராளமான மாணவ மாணவிகள் பங்கு கொண்டு தங்களது திறமைகளை தெள்ளத் தெளிவாக வெளிப்படுத்தினார். மேலும் வளர்ந்து வரும் ஆங்கில மோகமுடைய நாடாக மாறும் இந்த சூழ்நிலையில் சின்னஞ்சிறு மாணவ மாணவிகள்
தேவை உயிர், உயிருக்கு தேவை சுவாசம். என் சுவாச காற்றாய் விளங்கும் தமிழே, ஏங்குகிறதடி என் மனம் உன்னை இவ்வுலகம்.
தூய தமிழில் தெள்ளத் தெளிவாக காந்திஜியின் வரலாற்றை எடுத்துரைத்தது அனைவரின் மனதையும் கவர்ந்தது. மேலும் இந்த போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுக் கோப்பை மற்றும் திருக்குறள், காந்திஜியின் போதனை புத்தகங்கள் ஆகியவை பரிசுகளாக வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் பக்தவச்சலம் கல்வி அறக்கட்டளை தலைவர் வாமனன் மற்றும் பக்தவச்சலம் உயர்நிலைப்பள்ளி குழுமத் தலைவர் சசிகலா வாமனன் மற்றும் மயூர் வாமனன், பக்தவச்சலம் சஷ்டியப்த பூர்த்தி உயர்நிலைப்பள்ளி தலைமையாசிரியர் மங்கையரகரசி, உதவியாசிரியர் தேன்மொழி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் இந்த நிகழ்வில் வெற்றி பெற்ற மாணவருக்கு முதல் பரிசாக தங்கப்பதக்கம், இரண்டாம் பரிசாக வெள்ளிப் பதக்கம், மூன்றாம் பதக்க பரிசாக வெள்ளிப் பதக்கம் உள்ளிட்ட சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது.